அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும்.
முதல் கதை என்னன்னா காமெடி ஷோ. என்ன ஷோ? Comedy show. ரெண்டாவது கதை என்னன்னா தண்ணீர் தவளை. ரெண்டாவது கதை என்ன? மூணாவது கதை எலியும் பூனையும். ஓகேவா? நாலாவது கதை வந்து மான் குதிரை. ஐந்தாவது கதை ஆடு புலி. ஆறாவது கதை கூன் முதுகு. கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? ஏன்னா நான் மறந்துடுவேன். இப்ப முதல் கதை பேர் என்னது? Comedy show. என்னன்னா இது வந்து அமெரிக்கால நடந்த கதை. அமெரிக்கால வந்து இந்த ஸ்டாண்ட் அப் காமெடின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஊர்ல வந்து மதுரை முத்து, ரோபோ சங்கர் அண்ணன், விஜய் டிவில பாத்துருக்கீங்களா? சன் டிவி, விஜய் டிவில. அது மாதிரி ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ற ஒரு பெரிய ஷோ. அதுல அவர் தான் வந்து பெரிய ஆளு, அந்த நாட்டிலேயே வந்து பெரிய காமெடியன் வந்து அவர் தான். அந்த ஷோ வந்து ஆரம்பிச்ச உடனே அவர் சொன்னாரா, இன்னைக்கு வந்து இந்த 1 hour இது என்னோட கதையெல்லாம் நான் சொல்லி முடிக்கும் போது கடைசியா 3 முக்கியமான ஒரு காமெடி சொல்றேன். அந்த வழக்கமா ஒரு சும்மா காமெடி அடிச்சாலே எல்லாரும் சிரிப்பாங்க. அவர் 3 காமெடி சொல்லிட்டாரா, அதனால எல்லாரும் வெயிட்டிங்ல இருந்தாங்க, எப்ப அந்த 3 கதையை வந்து சொல்ல போறாரு அப்படின்ட்டு. அப்படி சொல்லிட்டே வந்து கடைசியில அந்த 3வது கதையை ஆரம்பிச்சாராம். அந்த 1 hour முடியும் போது 3வது கதையை ஃபர்ஸ்ட் சொன்னாரா காமெடியை. சொன்ன உடனே எல்லாரும் கை தட்டி விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. ஏன்னா அப்படி ஒரு காமெடி இது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில கேட்டதே இல்லை. மூணாவது காமெடி எப்படி இருக்கு, ரெண்டாவது காமெடி எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கேட்கிற நேரத்துல ரெண்டாவது காமெடின்னு அவர் மூணாவது காமெடி சொன்னார்ல, அதே காமெடி திரும்ப சொன்னாராம். எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆச்சரியமா, இந்த காமெடி தானே இப்ப சொன்னாங்க, திரும்ப ஏன் சொல்றாரு அப்படின்ட்டு அப்பயும் ஒரு சில பேர் வந்து கை தட்டினாங்க. திரும்ப முதல் காமெடி நம்பர் 1 காமெடின்னு திரும்ப அதே காமெடி திரும்ப சொன்னாங்க. இந்த வாட்டி யாருமே கை தட்டல, யாருமே சிரிக்கவும் இல்லை. எல்லாரும் அப்படியே பார்த்துட்டாங்க, என்ன இந்த ஆளு லூசு போல, ஒரே கதையை 3 வாட்டி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. முடிச்ச உடனே அவர் சொன்னாரு, உங்க லைஃப்ல சிறந்த காமெடி நீங்க நினைச்சீங்க, நான் முதல்ல சொல்லும் போது இந்த காமெடிய, அதையே மூணாவது வாட்டி நான் சொல்லும் போது உங்களுக்கு வந்து பிடிக்கல. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தையே தொடர்ந்து ஒரே மாதிரி வந்து நம்ம சொல்லும் போது நமக்கு பிடிக்கலையே. நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதே எத்தனை வாட்டி நீங்க திரும்ப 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 நினைச்சு கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. சோ இன்பமும் துன்பமும் ஒன்றுதான். சோ நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா தொடர்ந்து அதையே தங்கி அதையே நினைச்சு நினைச்சிட்டு இருக்காம அடுத்ததை நோக்கி அடுத்து என்ன அப்படின்னு நம்ம போய்கிட்டே இருக்கணும். இதுதான் முதல் கதையோட அம்சம். ஓகேவா? புரிஞ்சுதா? ரெண்டாவது கதை பேர் என்ன? கேட்கல. தண்ணீர் தவளை. ஒரு குளிர் பிரதேசம், நம்ம இமாச்சல் பிரதேசம் மாதிரி சுவிட்சர்லாந்து மாதிரி ஃபுல்லா பனி பிரதேசம். அதுல ஒரு தவளை மாட்டிக்கிச்சு. அதுக்கு கொஞ்சம் சூடு வேணும். சுத்தி சுத்தி பார்க்கறது இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து ஐஸ் கட்டியா மாறிடுச்சு. அப்போ ஒரு வீட்டுக்குள்ள பார்த்தா ஒரு பாத்திரம் இருந்துச்சு. அந்த பாத்திரத்துக்குள்ள இருக்க தண்ணியை பார்த்துட்டு அந்த தண்ணிக்குள்ள குதிச்சிருச்சு. தண்ணி கொஞ்சம் நல்லா சூடா இருந்துச்சு. அப்பா ஓகே நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சது. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி சூடாக ஆரம்பிச்சது. அப்பா அதுக்கு மொத்த குளிரும் போய் அப்பா நம்ம சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் சூடா அதிகமானவன என்ன தண்ணி சூடாகுது, பரவாயில்ல நமக்கு இப்பதான் கம்ஃபர்டபுளா இருக்குல்ல அப்படின்ட்டு அங்கேயே இருக்க ஆரம்பிச்சது. ஆனா அப்பா நினைச்சிருந்தா கூட அந்த பாத்திரத்தை விட்டு வெளியே வந்திருக்கலாம். இப்படியே கொஞ்ச நேரம் ஆக ஆக தண்ணியோட சூடு அதிகமாகி, ஏன்னா அங்க வந்து ஒரு பாத்திரத்துல வந்து தண்ணி சூடு பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த பாத்திரத்துக்குள்ள அந்த தவளை விழுந்துருச்சு. கொஞ்ச நேரத்துல என்னாச்சு, அதோட சக்தியெல்லாம் வேஸ்ட் ஆகி அதால இனிமே அந்த சுடுதண்ணியில் இருக்க முடியாதுன்னு நினைக்கிற நேரத்துல அதால அந்த பானை பாத்திரத்தை விட்டு வெளியே வர முடியல, அந்த பாத்திரத்துக்குள்ளே இறந்து போச்சு. அது மாதிரிதான் நம்மள நிறைய பேர், நான் 50 மார்க் எடுத்தா போதும், இல்ல 35 எடுத்தாலும் பாஸ்ன்றாங்களா, 35 எடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி அந்த உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லயே முக்காவாசி பேர் இருந்துடும். இந்த வேலை கிடைச்சிருச்சு, ஓகே, இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கும்போது அது தொடர்ந்து உங்க வாழ்க்கையில உதவாது. எப்பயுமே நம்ம ஒரு இடத்த வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு தொடர்ந்து நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஓட ஓடதான் நம்மளும் இந்த உலகத்துல வந்து முன்னோக்கி சென்று கொண்டே இருக்க முடியும். ஓகேவா? என்ன ஓகே? ரொம்ப ஓகே, ரொம்ப இதா இருக்க. மூணாவது கதை, எலியும் பூனையும். ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன், நம்ம ஸ்கூல்ல சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடக்கல, அறிவியல் கண்காட்சி. அந்த மாதிரி ஒரு அறிவியல் கண்காட்சி நடந்துச்சு. அதுல உள்ள ஃபுல்லா கண்ணாடி ரூம். அந்த கண்ணாடி ரூம்குள்ள ஒரு பூனை இருந்துச்சு, ஒரு எலியும் இருந்துச்சு. பூனை எலியும் ஒரே இடத்துல இருந்தா என்ன ஆகும்? ஆனா அந்த பூனை எலிய ஒண்ணுமே பண்ணல. பூனைக்கு பக்கத்திலே வந்து எலி சாப்பிட்டுச்சு, போகுது, விளையாடுது. ஆனா அந்த பூனை வந்து எலிய ஒண்ணுமே பண்ணல. ஏன்? இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்கு? யாருக்கா தெரியுமா?
தெரியுமா? தெரியாதா? சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே சொல்றேன். அதுல என்னன்னா, அந்த பூனை குட்டி பூனையா இருக்கும் போது அந்த கண்ணாடி ரூமுக்குள்ள வந்து வச்சிருவாங்க. வச்சுட்டு அந்த கண்ணாடி ரூமுக்குள்ளேயே கண்ணாடி பெட்டிக்குள்ள ஒரு எலியை வச்சிருவாங்க. அதாவது சுத்தி கண்ணாடி இருக்கும், அதுக்குள்ள எலியை வச்சிருவாங்க. சோ இப்ப பூனை பார்த்தா கண்ணாடிக்குள்ள எலி இருக்கிறது தெரியும். ஆனா கண்ணாடியை உடைச்சிட்டு அதால எலியை வந்து சாப்பிட முடியாது இல்லையா? தொடர்ந்து அது போராடிட்டே இருக்கும். ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி ட்ரை பண்ணிட்டே இருக்கும். ஒரு லெவலுக்கு மேல அந்த பூனை என்ன நினைச்சிரும்னா, இனிமே நம்மளால அந்த எலியை சாப்பிட முடியாது அப்படின்னு நினைச்சிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த எலியை எடுத்து பக்கத்துல விட்டுருவாங்க. இந்த பூனை ஏற்கனவே 1-2 வாட்டி ஃபெயில் ஆனதுனால இந்த வாட்டி என்ன நினைச்சிரும், நம்மளாலதான் அந்த புள்ளிய எலியை தான் சாப்பிட முடியாது அப்படின்னு விட்டுருச்சு. இது மாதிரி நம்ம குழந்தைங்க யாருமே ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தோத்துட்டோம், இத்தனை வாட்டி ட்ரை பண்ணா அம்மா சொன்னாங்க எல்லாரும் யாதுமானவள் ஆகணும்ட்டு, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கலங்க அப்படின்னு விடாம தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிட்டே இருந்தா என்றாவது ஒரு நாள் வெற்றி யாருக்கு கிடைக்கும்? தொடர்ந்து முயற்சி பண்றவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஓகேவா? நாலாவது என்னது? கேட்கல, புரியல. மான் குதிரை. ஒரு காட்டுல ஒரு மானுக்கும் குதிரைக்கும் சண்டை வந்துருச்சாம். மானை போய் குதிரை பெரியது இல்லையா, குதிரை நினைச்சிருந்தா அந்த மானை ஈஸியா போய் அடிச்சிடலாம். ஆனா அதை அடிக்காம என்ன பண்ணுச்சான், ஒரு மனுஷங்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுச்சான். உடனே மனுஷன் சொன்னா, வா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா நான் உன் மேல ஏறிக்கிறேன் அப்படின்ட்டு குதிரை மேல ஏறி போய் அந்த மானை வந்து வேறு ஈட்டியால அடிச்சு வேட்டையாடிட்டான். கொன்ன உடனே இப்ப என்ன ஆகி போச்சு, அந்த குதிரை கிட்ட வந்து அவன் சொன்னா, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணல, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி அவனோட எல்லா வேலைக்கும் வேட்டையாடுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணி அந்த குதிரையை வந்து அடிமையாக்கிட்டான். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில நிறைய பேரு நமக்கே தெரியும் நம்மளால முடியும்ட்டு, ஆனா நம்மளால முடியாதுன்னு நினைச்சிட்டு வேற ஒருத்தர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கிறோம் பாருங்க, அது நமக்கே வினையா வந்து முடியும். சோ அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளே வந்து பாதுகாக்கிறதுக்கான தன்னம்பிக்கையும் திறனையும் வளர்த்துக்கணும். சரியா? அடுத்து டக்குனு முடிச்சிடலாம் சீக்கிரம். அஞ்சாவது கதை, ஆடு புலி. ஒரு புலியோட கொகைக்கு வாசல்ல வந்து ஒரு ஆடு வந்துச்சான். வந்துட்டு ஒரு கர்ஜிக்கிற மாதிரி ஒரு குரல்ல, ஏ புலி, இந்த கொம்பை வச்சு உன்னை குத்தி கிழிச்சு உன்னை இப்ப சாவடிக்க போற பாரு அப்படின்னு சொல்லி அந்த மிரட்டின உடனே அந்த கம்பீரமான குரல் கேட்டு பயந்து அந்த புலி ஓடிடுச்சான். புலி ஓடின உடனே புலி தறிகட்டு ஓடுறதை பார்த்து நரி வந்து நிப்பாட்டி என்னையா பிரச்சனைன்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி ஒரு பெரிய மிருகம் ஒண்ணு வந்துச்சு என் கோயில்கிட்ட, என்னை அடிச்சு குத்தி கிழிச்சிருவோம்னு சொல்லிச்சு, ஆனா ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே நரி சொல்லிச்சா, ஏய் அது ஆடு தாண்டா நல்லா பாடுறா அப்படின்னு சொன்னா திரும்ப போய் அதை ஆடுன்னு பார்த்துட்டு ஒரே அடியில புலியை வந்து ஆட்டை அடிச்சு சாகடிச்சிருச்சு. இந்த மாதிரிதான் நம்மளும் நிறைய பிரச்சனைய வெளியே இருந்து டக்குனு பிரச்சனை வந்த உடனே ஐயோ போச்சு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஓடுறதுனால நம்மளால ஈஸியா ஜெயிக்க வேண்டிய ஏகப்பட்ட விஷயத்துல தோத்துக்கிட்டே இருக்கும். அதனால எப்பயும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கலாம், எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு ஆராய்ந்து நம்ம ஜெயிக்கணும். ஓகேவா? ஆறாவது கதை. இப்ப ஞாபகம் இல்லையா? முதுகு, கூன் முதுகு. ஒரு பெரிய சாம்ராஜ்யம், ஒரு பெரிய ராஜா, அவரோட பையனுக்கு வந்து முதுகு வந்து கூணா இருந்துச்சான். ராஜா என்ன இருக்கணும், கம்பீரமா இருக்கணும்ல. ஆனா இந்த இளவரசனுக்கு வந்து கூன் முதுகா இருக்குது அப்படின்றதுனால அந்த ராஜா ஏகப்பட்ட மருத்துவர்களை வந்து கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண சொன்னாரு. ஆனா யாராலையும் எதுவும் பண்ண முடியல. அப்போ அவங்க ராஜ்யத்துக்கு பக்கத்து ராஜ்யத்துல ஒரு மருத்துவர் இருக்காருன்னு கேள்விப்பட்டு அந்த ராஜா கூட்டு வந்து அந்த இளவரசனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க வச்சாங்க. ஒரு 2-3 ஆண்டுகள் கழிச்சு வந்து அந்த இளவரசன் கொஞ்சம் கொஞ்சமா நிமிர்ந்து இப்ப கம்பீரமா நின்று நடைபயில ஆரம்பிச்சிட்டான். இது எப்படி சாத்தியம் அப்படின்ட்டு அந்த மருத்துவர்கிட்ட கேட்டாங்க. அந்த மருத்துவர் எந்த மருந்தும் கொடுக்கல, எந்த ட்ரீட்மெண்ட்டும் அந்த இளவரசனுக்கு பண்ணல. என்ன பண்ணாருன்னா, அந்த இளவரசன் கம்பீரமா நிப்பான் பாருங்க, அதை ஒரு போட்டோவா எடுத்து அதை வரைய சொல்லி அந்த இளவரசன் எங்கெங்கெல்லாம் நிப்பானோ அந்த எங்கெங்கெல்லாம் இருப்பானோ, அதாவது அவர் டெய்லி வந்து எங்க போவாரு, சாப்பிட்ற இடத்துக்கு போவாரு, தூங்குற இடத்துக்கு பெட்ரூம் இருப்பாரு, எங்கெங்கெல்லாம் அவர் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்றாரோ அங்கெல்லாம் அந்த கம்பீரமா நிக்கிற போட்டோவை அவர் வந்து வரைஞ்சி வச்சுட்டாரு. இப்போ அதை பார்க்க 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 அந்த இளவரசனுக்கு கம்பீரமா நின்னா நல்லா இருக்கும் போலயே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா நிமிர ஆரம்பிச்சவன் அடுத்த 2-3 ஆண்டுகள்ல கம்பீரமா நின்று நடைபயில ஆரம்பிச்சுட்டான். இதே மாதிரிதான் நீங்க என்னவாகணும் அப்படின்றத முடிவு பண்ணி அதை உங்களுக்கு தெரிகிற மாதிரி உங்க அடிக்கடி உங்க கண்ணுல படுற மாதிரி. இப்ப நீங்க ஐஏஎஸ் ஆகணுமா, ஒரு தங்கச்சி சொன்னாங்க நான் சிவில் சர்வீஸ் செய்யணும்னு, நீங்க என்னவா ஆக போறீங்க அடுத்த 5 வருஷத்துல 10 வருஷத்துல, அதை உங்களுக்கு அடிக்கடி ஞாபகம் வர மாதிரி உங்களுக்கு அப்பப்போ பாக்குற மாதிரி இடத்துல அதை எழுதி வைங்க. அதை தொடர்ந்து நீங்க பார்க்க பார்க்க அந்த பார்வையே உங்கள் செயலாக மாறும். அந்த செயலே உங்கள் கனவை நனவாக்கும் என்று கூறி இந்த 6 கதையோடு முடிக்கிற.